அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம நிறைய பேர் வந்து நம்ம மீதி ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் பெயிண்ட் அடிப்பீங்க. அது பெயிண்ட் அடிக்கும்போது என்ன பண்ணால் நிறைய கலர் வாங்கி அந்த நிறைய கலர் வந்து லாஸ்ட்டில் வந்து வேஸ்டேஜ் ஆகும். அந்த மீதி உள்ள கலரை வச்சு எப்படி டிசைன் பண்ணுறது போது ஒரு சின்ன வீடியோ. நம்ம மீதி உள்ள கலர்லாம் இந்த மாதிரி டேப்பு டிசைன் மாரி வாங்கி நம்ம விப்ரோ டேப் மாதிரி வாங்கி அதை ஒட்டிட்டு நம்ம கலர் கலராக பண்ணும்போது இதுவும் ஒரு டிசைனாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது நிறைய பேர் அதே மாதிரி இந்த டேப் ஒட்டும் போது நிறைய பேர் பிச்சுன்னு வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது டேப்புன்றது வந்து நீங்கள் ப்ரைமர் வந்து கரெக்டான லெவலில் வந்து ப்ரைமர் அடிச்சிருந்தீங்கன்னா அந்த டேப்புன்றது பிச்சுனே வராது, அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரைமர் வந்து நீங்கள் திக்காக அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அந்த டேப் வந்து பிச்சுன்னு வரும்போது அந்த கலரும் பிச்சுன்னு வரும். அதனால் நீங்கள் ப்ரைமர் வந்து கரெக்டான லெவலில் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள மீதி உள்ள பெயிண்ட்டு வந்து எல்லா பெயிண்ட்டும் எத்தனை கலர் இப்போல்லாம் ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய கலர், ரூமுக்கு ஒரு கலரு, ஒரு வாலுக்கு ஒரு கலரு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் பண்ணுறீங்க. அந்த கரெக்ட் ஏன்னா அந்த மீதி உள்ள கொஞ்சம் கொஞ்சம் கலரை வச்சு நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது. திரும்ப டச்சப் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் மீதி வேறு எதுவும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் எல்லாம் பண்ண ஒரு ஒரு வாலில் ஒரு டிசைன் பண்ணி அந்த எல்லா கலரும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் அது சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஜிக்ஸாக் மாதிரி இந்த மாடல் தான் பண்ணணுன்னு கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த மாடல் எந்த டிசைன் வரலாம், எந்த மாடல் வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design, interior design நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை வந்து 2 லேயர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.